Hi guys, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போற மூவி நம்மள எல்லாரையும் நம்மளோட ஸ்கூல் டேஸ்க்கே கூட்டிட்டு போக போகுது. ஏன்னா இந்த anime movie high school love base பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு மூவி. அது மட்டும் இல்லாம இந்த மூவியை பார்த்து முடியும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வார்மான ஃபீலிங் கிடைக்கும். சோ இந்த ஃபீலிங் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு ஃபுல் மூவி பார்த்த திருப்தியோட ஒரு வார்மான ஃபீலிங்கும் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போற மூவி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜாப்பனீஸ் அனிமேவா ரிலீஸ் ஆன Tamako love ஸ்டோரின்ற ஒரு மூவி. அதனால இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க யாராச்சும் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐக்கானை எப்பயுமே ஆன்ல வச்சுக்கீங்க. ஏன்னா நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது INFINITY ANIMATION channel. வாங்க கைஸ், டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு நான் அந்த அனிமே மூவிக்குள்ள போயிடலாம். சோ இன்னைக்கு நான் அந்த அனிமே மூவியை ஓபன் பண்ணதும் ஓபனிங் சீன்ல மொச்சிட்டோன்ற ஒரு பையனை காட்டுறாங்க. இந்த பையன் ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப நேரமா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அது வேற ஒண்ணும் இல்லைங்க, இவனுடைய அப்பாவும் அப்புறம் அவருடைய ஃப்ரெண்டும் சேர்ந்து இந்த இடத்துல சண்டை போடுறதான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அதுவும் ஏன்னா எப்பயுமே இவங்க விளையாட்டுக்கு ஜாலியா சண்டை போட்டுப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இவன் ரொம்ப நேரமா வேடிக்கை பார்த்திருப்பான். ஆனா உண்மையா இங்க என்ன நடக்குதுன்னா ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் இவன் விலக்கி விடுறதுக்காக கிட்ட போனதும் இதே நேரத்துல இங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல் பொண்ணு இதெல்லாத்தையும் ஜாலியா என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறா. யாருடா இவ சண்டையை பார்த்து என்ஜாய் பண்றானா, இவளுடைய பேர் தான் டமாக்கோ. அது மட்டும் இல்லாம மொச்சிட்டோடைய அப்பாவுடைய ஃப்ரெண்டோடைய பொண்ணு தான் இவ. அதனால இவளு என்ன நினைச்சுக்கிறானா, மொச்சிட்டோடைய அப்பாவும் தன்னுடைய அப்பாவும் இந்த இடத்துல ஜாலியா தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நினைச்சுக்கிறா. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இவங்க எதுக்காக இப்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே ஒரு பெரிய கடை தெருவுல ரைஸ் கேக் செய்யற ஒரு கடை வச்சிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு நடுவுல கொஞ்சம் பண விஷயத்துல பிரச்சனை வந்ததுனால ரெண்டு பேருமே இந்த இடத்துல நீ தாண்டா தப்பானவன் நீ தாண்டா தப்பானவன் சொல்லி மாறி மாறி அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தொடங்கின கடையை விட்டுட்டு ஆளுக்கு ஒரு கடைன்னு சொல்லி ஆப்போசிட் ஆப்போசிட்டா ஒரு கடையை ஓபன் பண்ணிடுறாங்க. இப்படி என்னதான் இவங்க ரெண்டு பேருமே எலியும் பூனையுமா மாறி இருந்தாலும் இவங்களுடைய பசங்க இவங்கள மாதிரி இல்லாம எப்பயும் போல ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்காங்க. இதனால இன்னைக்கு மிச்சிட்டு என்ன பண்றான்னா, ஈவினிங் ஆனதுக்கு அப்புறம் டமாகோ கிட்ட பேசுறதுக்காக இவன் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் கப்பை தூக்கி போடுறான். அதாவது நம்ம சின்ன வயசுல நூல் கட்டி பேசுவோம்ல, அதே மாதிரி தான் இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கு வீட்டுக்கு மேல இருக்கக்கூடிய ரூம்ல இருந்து இந்த மாதிரி நூலை கட்டி பேசிக்கிட்டு இருப்பாங்க. சோ அப்படிதான் இன்னைக்கு பேச ஆரம்பிக்கும் போது இவங்க ரெண்டு பேரை பத்தின ஒரு சின்ன பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே டேட்ல பிறந்ததுனால இவங்களுடைய அப்பாக்கள் மாதிரி சின்ன வயசுல இருந்து ரொம்பவுமே ஒத்துமையா எல்லா விஷயத்திலையும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழறதுன்னு சொல்லி ஒரு அழகான ஃப்ரெண்ட்ஷிப்போட வளர்ந்திருப்பாங்க. ஆனா டமாக்கோவுடைய அம்மாக்கு உடம்பு சரியில்லாம இருந்ததுனால டமாக்கோ பிறந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் படுத்த படுக்கையா இருந்து அப்படியே இறந்து போயிடுறாங்க. இதனால இப்போதைக்கு இந்த உலகத்துல டமாக்கோவுக்குன்னு இருக்கிறது யாருன்னா இவளுடைய அப்பாவும் இவளுடைய தங்கச்சியும் தான். இதனால ரொம்பவுமே சோகத்துல இருந்த டமாக்கோவுக்கு இவன் என்ன பண்றானா, இங்க பாரு, எதுக்காகவும் நீ கவலைப்படாத, இந்த அந்த வாட்டர் கப்பை புடிச்சிக்கோ, இது மூலியமா எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து பேசுற மாதிரி அவங்களுடைய குரலை கேட்க முடியும்னு சொல்லிட்டு இவன் கையில இருக்கக்கூடிய நூல் கட்டின வாட்டர் கப்பை கொடுத்திருப்பான். இப்படி இந்த வாட்டர் கப்பை கொடுத்தது மட்டும் இல்லாம டொமோக்கோ எப்பெல்லாம் கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு வேலை செய்யறாளோ அப்பெல்லாம் அவளுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அந்த இடத்துல நம்ம மிச்சிட்டோவும் இருப்பான். ஏன்னா மிச்சிட்டோவுக்கு சின்ன வயசுல இருந்து டொமோக்கோனா அந்த அளவுக்கு பிடிக்கும். சோ இதனால இவங்க ரெண்டு பேருமே ஒரு பதினெட்டு வயசு பசங்களா மாறினதுக்கு அப்புறம் மிச்சிட்டோவுக்கு டொமாக்கோ மேல இருக்கக்கூடிய அந்த அன்புன்றது ஒன் கைண்ட் ஆஃப் அஃபெக்ஷன் இல்ல இல்ல காதலாவே மாறிடுச்சு. இதனால இப்பெல்லாம் டொமாக்கோ எப்பெல்லாம் வந்து இவன் கிட்ட பேசுறாளோ அப்பெல்லாம் இவனுக்குள்ள ஒரு கூச்ச சுபாவம் வந்துரும். ஏன்னா இவனுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்த இவகிட்ட சொல்லலாமா இல்ல சொல்ல வேணாமான்னு சொல்லி அப்பப்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அப்பதான் இவங்க ரெண்டு பேருடைய அப்பாவும் அடிச்சுக்கிற விஷயம் எல்லாமே நடந்திருக்குது. சோ இதனால இவங்க என்னதான் இப்ப ரெண்டு பேருமே தனித்தனியா பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாலும் டமாகோ கிட்ட எப்பயும் போல ஈவினிங் ஆனதுக்கு அப்புறம் நூல் கட்டுன வாட்டர் கப் மூலியமா ஜாலியா பேசிக்கிட்டு இருப்பான். இப்படிதான் இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு பேசி முடிச்சதுக்கு அப்புறம் மறுநாள் காலையில எழுந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்படி ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, டமாகோவுடைய ஸ்கூல்ல இன்னும் ஒரு ஒரு மாசத்துல ஒரு காம்படிஷன் வரப்போகுது. அந்த காம்படிஷன்ல கலந்துகிட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறதுக்காக தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ட்ரில் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பா. அப்ப டமாக்கோவும் டமாக்கோடைய ஃப்ரெண்ட்ஸும் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சிட்டு உட்கார்ந்து போது இந்த இடத்துக்கு இவளுடைய ஃப்ரெண்டு ஒருத்தி வரா. வந்தவ என்ன பண்றான்னா ஸ்கூல்ல நடக்க போற காம்படிஷனுக்கான இன்விடேஷனோட வந்திருக்கிறா. சோ இதனால இதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் தீவிரமா பிராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு காம்படிஷன்ல ஜெயிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்துல இன்னொரு பக்கம் மிச்சிட்டோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னா, லேப்டாப்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கரடி பொம்மை வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த வீடியோவை எடுத்தது எல்லாமே மிச்சிட்டோ தான். ஏன்னா மிச்சிட்டோவுக்கு கேமரா ஹேண்டிலிங்ன்றது ரொம்பவே பிடிச்சிருக்குது. சோ இதனால இவன் என்ன பண்றான்னா, ஹை ஸ்கூல் முடிச்சதுக்கு அப்புறம் டோக்கியோல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில வெஸ்காம் படிக்கிறதுக்காக சாம்பிள் வீடியோ எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா ரொம்ப நேரமா சாம்பிள் வீடியோவை பார்த்து பார்த்து போர் அடிச்சதுனால இவன் டமாக்கோவை அப்பப்ப சும்மா பேச சொல்லி வீடியோ எடுத்து வச்சிருப்பான். அந்த வீடியோ எல்லாத்தையும் பிளே பண்ணிட்டு இவகிட்ட என்னுடைய மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன், ஆனா என்னால சொல்ல முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்புறம் இவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் இவனுடைய டேபிள்ல இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான அப்ளிகேஷன் எடுத்து பாக்குறாங்க. இது என்னடா அப்ளிகேஷன் சொல்லி ஓபன் பண்ணி பார்த்தா அது வேற எதுவும் கிடையாது, டோக்கியோல இருக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டிக்கான அப்ளிகேஷன் தான். சோ இந்த அப்ளிகேஷனை பார்த்ததுமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன கேக்குறாங்கன்னா, ஏன்டா இப்படி பண்ற, நீ ஏதோ இங்க இருக்கக்கூடிய லோக்கல் காலேஜ்ல சேரத்துக்காக தான் வீடியோ எடுக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா நீ என்னடானா யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்க, இந்த விஷயம் உன்னுடைய ஃபேமிலிக்கு தெரியுமாடா, அவங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, ஏன்டா இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இவன் அப்ளை பண்ணிருக்கிறத நினைச்சு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதனால மொச்சிட்டு என்ன சொல்றானா, நான் வெறும் அப்ளை மட்டும் தான் பண்ணி வச்சிருக்கிறேன், அது மட்டும் இல்லாம ஒருத்தர்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு, அந்த கேள்வியை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க சொல்ற பதில வச்சுதான் என்னுடைய முடிவை நான் எடுப்பேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அப்ப இவனுடைய லேப்டாப்ல தெரியாதனமா வேற ஏதோ வீடியோஸ் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு போல. சோ இதனால இவன் என்ன பண்றான், ஐயோ இந்த வீடியோ மட்டும் ஓடக்கூடாது ஓடக்கூடாதுன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்றதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த இவனோட ஃப்ரெண்ட்ஸும் பரவாயில்ல பரவாயில்ல பையன் லேப்டாப்ல நிறைய விஷயங்கள் வச்சிருக்கான் போல அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்படியே இன்னைக்கு ஈவினிங் ஆனதுக்கு அப்புறம் ஸ்கூல் முடிஞ்சிட்டு டொமோக்கோ என்ன பண்றான்னா தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து வெளியில நின்று பேசிக்கிட்டு இருக்கிறா. அதுவும் எதை பத்தினா, இப்ப இவங்களுக்கு ஹை ஸ்கூல் முடிஞ்சு அடுத்தது காலேஜ் போகணும். சோ அதனால யார் யார் என்னென்ன பண்ண போறீங்க, எந்தெந்த காலேஜ்ல போய் சேர போறீங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனால இன்னைக்கு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்பவே ஜாலியா பேசி முடிச்சதுக்கு அப்புறம் இவ வீட்டுக்கு வர வழியில இருக்கக்கூடிய கடையில இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, ஹே டொமோக்கோ வந்துட்டியாப்பா, ஸ்கூல் இன்னைக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே நல்லா விசாரிக்கிறாங்க. ஏன்னா டொமோக்கோவுடைய அப்பாவும் இந்த கடை தெருவுல தானே கடை வச்சிருக்காரு. சோ அதனால எல்லாருமே இவளை welcome back டொமாக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வர வைப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஏரியாவுல இருக்கக்கூடிய சின்ன குழந்தையில இருந்து சீக்கு வந்த பாட்டி வரைக்கும் எல்லாருக்குமே டொமோக்கோனா யாருன்னு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு இவ எல்லாருக்கிட்டையும் ரொம்பவுமே அன்போடையும் பாசத்தோடையும் நடந்துப்பா. இதே மாதிரி தான் இன்னைக்கு மிச்சிட்டவும் ஸ்கூல்ல இருந்து வரும்போது ரொம்பவுமே ஸ்ட்ரெஸ்ஸோட வந்துகிட்டு இருக்கிறான். ஏன்னா எப்படியாச்சும் டொமோக்கோ கிட்ட இவன் மனசுல இருக்கக்கூடியதை சொல்லிடணும்னு சொல்லி ஆசைப்படுறான். ஆனா இவனால சொல்ல முடியல.
அப்ப இவன் வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இவனுடைய அப்பா இவன் கிட்ட பேசாமலே கதவை சாத்திட்டு போயிடுறாரு. ஏன்னா இவன் யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ற விஷயம் இவருக்கு எப்படியோ தெரிஞ்சிடுச்சு. அது மட்டும் இல்லாம இவருடைய ஆசை என்னன்னா தன்னுடைய பையன் தனக்கு அப்புறம் இந்த ரைஸ் கேக் கடையை நடத்துவான்றது தான். அதனாலதான் இவனுக்கு மிச்சிட்டோனே பேர் வச்சிருந்திருப்பாரு. ஆனா இவன் தான் யூனிவர்சிட்டிக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டான்ல, சோ அதனால இந்த இடத்துல இவர் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் கோபத்தோட உள்ள போயிடுறாரு. அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய மிச்சிட்டோ தன்னுடைய ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த சைடுல டொமோக்கோ தன்னுடைய ரூம்ல இருக்கிறா. இதை பார்த்ததுக்கு அப்புறம் இவன் என்ன பண்றான்னு எப்பயும் போல பேசுறதுக்காக நூல் கப்பை தூக்கி போடலாம்னு சொல்லிட்டு டொமோக்கோன்னு கூப்பிட வருவான். ஆனா இவனால அவளுடைய பேரை சொல்லி கூட இந்த இடத்துல இருந்து கூப்பிட முடியல. இதனால டொமோக்கோவும் ஜன்னலை விட்டு எட்ட போயிடுறா. அதுக்கப்புறம் என்ன பண்றது, சோஃபால உட்காந்து ஃபீல் பண்றது, தரையில உட்காந்து ஃபீல் பண்றதுன்னு சொல்லி எப்படியாச்சும் அவகிட்ட பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறான். ஏன்னா இப்ப இவன் ஒன்னும் சின்ன பையன் கிடையாது, எப்பயும் போல டொமோக்கோன்னு கூப்பிட்டு பேசுறதுக்கு. இப்ப இவன் ஒரு டீனேஜர்ன்றதுனால அவகிட்ட தன்னுடைய மனசுல இருக்கிறத பேசுறதுக்கே ரொம்பவுமே கூச்சப்படுறான். இதனால பெட்ல உட்கார்ந்து இருந்தவன் என்ன பண்றான்னா கொஞ்ச நேரத்துல அப்படியே தூங்கவும் ஆரம்பிச்சிடறான். இப்படி தூங்கிட்டு இருக்கும்போது டொமோக்கோவுடைய ரூம் ஜன்னல் திறக்கிற மாதிரி இவனுக்கு சவுண்ட் கேட்டிருக்கும். இதனால அரை தூக்கத்துல எழுந்தவன் என்ன பண்றானா முன்னாடி இருக்கக்கூடிய டொமோக்கோ கிட்ட தன்னுடைய மனசுல இருக்கிறத இன்னைக்கு சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு டொமோக்கோ இந்த கிளாஸ புடி அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு இவனுடைய மனசுல இருக்கிறது எல்லாத்தையுமே கொஞ்சம் இன்டைரக்டா அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். இப்படி இவன் சொன்னதுக்கு அப்புறம் அவளுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லி திரும்பி பார்த்தா அந்த இடத்துல நிக்கிறது டொமோக்கோ கிடையாது, டொமோக்கோவுடைய தங்கச்சி. இதனால டொமோக்கோவுடைய தங்கச்சி என்ன சொல்றானா, அண்ணே அண்ணே நான் ஒன்னும் டொமோக்கோ கிடையாது, அவளுடைய தங்கச்சி ஆன்கோ. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்களேன், இத பாருங்களேன், ஷார்ப்பே வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. இந்த விஷயத்த எல்லாத்தையும் பார்த்து நம்ம மிச்சிட்டோ என்ன பண்றானா, சரிம்மா நான் உன்கிட்ட அப்புறமா பேசுறேன்னு சொல்லிட்டு திரும்ப அந்த நூல் கப்பை வாங்கிக்கிறான். இப்படி வாங்கினதுக்கு அப்புறம் மிச்சிட்டோ என்ன பண்றானா கீழே உட்காந்துக்கிட்டு ஐயோ இன்னைக்கு நம்மளால டொமோக்கோ கிட்ட பேச முடியலையே, என்ன பண்றதுன்னு தெரியல என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு வழியா இன்னைக்கு நல்லா தூங்குற நேரம் ஆனதுக்கு அப்புறம் சரி இன்னைக்கு போயிட்டு நம்ம ஸ்டீம் பாத் எடுத்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு டவல் கிவல் எடுத்துக்கிட்டு இவன் ஸ்டீம் பாத் எடுக்கிறதுக்காக ஒரு கடைக்கு போயிட்டு இருப்பான். அப்ப திடீர்னு இவன் யாரோ மொச்சிட்டோ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. யாரா அது அப்படின்னு சொல்லி பார்த்தா இவன் பேசணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய டொமோக்கோ தான். இதனால இவன் என்ன பண்றான், இந்த இடத்துல ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டு இவனுடைய கையில இருக்கக்கூடிய டவல் சோப்பு கிப்பு எல்லாத்தையுமே கீழே போட்டு வந்திருப்பான். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல பார்த்த ஷாக்ல தலைவன் என்ன ஆகுறான்னா சிலையாவே மாறிடுறான். ஆனா டொமோக்கோ இந்த இடத்துல என்ன பண்றான்னா கீழே விழுந்த துணி எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு சரிப்பா நாளை காலையில நான் சீக்கிரமா கிளம்பி ஸ்கூலுக்கு போக போறேன், ஏன்னா நெக்ஸ்ட் மந்த் காம்படிஷன் இருக்குல்ல, அந்த காம்படிஷனுக்காக நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் இப்பெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்றோம்ப்பா, அதனால நாளை காலையில நான் சீக்கிரமா போனோம், இப்ப நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து இவ கிளம்பி போயிடுறான். இதே நேரத்துல இந்த விஷயத்த எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த மிச்சிட்டோவும் நாளைக்கு எப்படியாச்சும் இவகிட்ட நம்ம மனசுல இருக்கிற விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லிடலாம் நினைச்சேன், ஆனா இவ என்னடா நாளைக்கு ஃபுல்லா ட்ரைனிங் போக போறேன்னு சொல்றாளே அப்படின்னு சொல்லி சோகமாயிடுறான். இதனால மிச்சிட்டோ என்ன பண்றான்னா மறுநாள் காலையில ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய கேமராவை எடுத்துக்கிட்டு வீடியோ எடுக்கிறன்ற பேர்ல டொமோக்கோ ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டேடியத்துக்கிட்ட வந்து நின்னுட்டு இருந்திருப்பான். அப்ப இவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேருமே வந்தது மட்டும் இல்லாம இவன் கூட சேர்ந்து ரொம்பவுமே ஃபன்னா நிறைய விஷயங்கள் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால அந்த சவுண்டை கேட்டுட்டு உள்ள பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னா, ஹே ஃப்ரெண்ட்ஸ் நீங்க சத்தம் போடுறதுனால எங்களால சரியா கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியல, சோ அதனால இந்த இடத்த விட்டு இப்பவே காலி பண்றது தான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க சொல்றதை பார்த்ததுமே சரி ரைட்டு, இதுக்கப்புறம் நம்ம இங்க இருந்தா மரியாதை கிடையாது, கிளம்புவோம் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. இதனால நம்ம மிச்சிட்டோவாலையும் இன்னைக்கு டமாக்கோ கிட்ட பேச முடியாம போயிடுது. சரி ஓகே நாளைக்கு பேசலாம்னு சொல்லிட்டு மறுநாள் ஸ்கூலுக்கு வந்ததும் என்ன பண்றாங்கன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே ஸ்கூல்ல கிளீன் பண்ற வேலை கொடுத்துருக்காங்க. இப்படி என்னதான் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே கிளீன் பண்ற வேலை கொடுத்திருந்தாலும் மிச்சிட்டோவுக்கு மட்டும் இந்த கிளீன் பண்ற வேலை சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது. ஆனா இவனுடைய கிளாஸ்ல தானே டொமோக்கோ இருக்கிறா. அதனால இவன் என்ன பண்றான்னா டொமோக்கோ எங்கெல்லாம் போயிட்டு கிளீன் பண்றாலோ அந்த இடத்துல ஓரமா நின்னுகிட்டு அவகிட்ட எப்படியாச்சும் நம்ம பேசிட மாட்டோமான்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஏக்கத்தோட நின்னு பாத்துக்கிட்டு இருக்கான். இப்படி இவன் பாத்துக்கிட்டு இருக்க விஷயத்த எல்லாத்தையும் டொமோக்கோவுடைய இன்னொரு ஃப்ரெண்டு நோட்டீஸ் பண்ணிடுவா. இதனால டொமோக்கோவுடைய ஃப்ரெண்ட் என்ன பண்றானா, ஹே என்ன பண்ணினு அந்த பொண்ணை சைட் அடிக்கிறியா என்ன, உனக்கு என்னதான் வேணும், எதுக்கு தேவையில்லாம அந்த பொண்ணுக்கு வேண்டிய ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஓப்பனாவே கேட்டுடுறா. ஆனா மிச்சிட்டு என்ன சொல்றானா, ஐயோ அப்படிலாம் இல்லையே, நான் சும்மா தான் வந்தேன், சும்மா தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், நான் வேற எந்த ஒரு எண்ணத்துலயும் வரல அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறதுக்காக ட்ரை பண்றான். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல இவன் கொஞ்சம் பதட்டத்தோட பேசுனதுனால இவன் அறியாமலே இவனுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெளியில வந்துருது. அதாவது நான் டமோக்காவை ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருக்கேன், அவகிட்ட சொல்லணும்னு சொல்லி ட்ரை பண்றேன், ஆனா என்னால முடியல. அது மட்டும் இல்லாம இப்ப நான் யூனிவர்சிட்டிக்கு வேற போக போறேன்றதுனால அவகிட்ட எப்படியாச்சும் என்னுடைய மனசுல இருக்கிறத சொல்லலாம்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஆனா ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வகையில அவகிட்ட பேச முடியாமலே போயிட்டு இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு பதட்டத்திலே இவகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறான். சோ இதனால இவன் என்ன பண்றானா, இவகிட்ட நம்ம சொல்லிட்டோமே, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, ஸ்கூல் ஃபுல்லா சொல்லிடுவாளோ, இல்ல டைரக்டா அவகிட்டே போய் சொல்லி அவ என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டா என்ன பண்றது, போச்சே போச்சே எல்லாம் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய செவுத்தோரமா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறான். அப்ப இந்த இடத்துக்கு கரெக்டா டொமோக்கும் வர. அப்படி வரும்போது என்ன பண்றாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இல்ல இல்ல நாங்க சும்மா சாதாரணமா பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருந்த விஷயத்தை மொத்தமாவே இந்த இடத்துல மறைச்சிடுறாங்க. ஆனா இந்த இடத்துல டொமோக்கோ என்ன சொல்றான்னா, சரி சரி விடுங்க விடுங்க, முச்சிட்டோ உன் கூட வெளியில போய் ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்கேயாச்சும் வெளியில போலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறா. இதனால முச்சிட்டோவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். அதுக்கப்புறம் இவன் என்ன பண்றான்னா இவனுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த சான்ஸை நினைச்சு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ரொம்பவுமே ஜாலியா ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் விளையாண்டுட்டு இருப்பான். அப்ப கரெக்டா இவனுடைய ரூம் கதவை யாரோ வந்து திறக்கிறாங்க. அது வேற யாரும் கிடையாது, நம்ம டொமோக்கோ தான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி பேசின மாதிரி தனியா யாருமே இல்லாத ஒரு இடத்துக்கு போறாங்க. ஆனா இந்த இடத்துல மொச்சிட்டோ எந்த ஒரு விஷயத்தையும் பேசாம ரொம்பவுமே கூச்சப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறான். இது எல்லாத்தையும் பார்த்த டொமோக்கோ என்ன பண்றானா, சரி ஓகே ஏதோ ஒண்ணு சொல்லுன்னு நினைக்கிற, ஆனா நீ சொல்ல மாட்ற, அது என்னன்னு சொல்ல, இல்ல நானே கெஸ் பண்ணட்டுமான்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணா கேட்க ஆரம்பிக்கிறா. இவன் எல்லாத்துக்கும் இல்ல இல்லன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். ஆனா கொஞ்ச நேரத்துல மிச்சிட்டோ என்ன பண்றான்னா கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு டொமோக்கோ உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொல்ல வரும்போது டொமோக்கோ டக்குன்னு என்ன சொல்றான்னா, நம்ம சின்ன வயசுல இங்க பண்ணதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குதா, அப்ப கூட நான் தண்ணியில விழுந்துட்டேன், அப்படி விழுந்த என்ன நீ தூக்க கூட வரல, அந்த விஷயத்த எல்லாத்தையும் நினைக்கும் போது எனக்கு அப்பப்போ உன் மேல கோவம் வரும், ஆனா என்னைக்கும் நான் உன்கிட்ட காட்டினது இல்ல அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறா. இப்படி இந்த விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம இவ கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கல் எடுத்து காட்டி, இந்த கல்லை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு என்ன தோணும் தெரியுமா, என்னுடைய அம்மா தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருவாங்க. ஏன்னா இந்த கல் எப்படி வெயில் பட்டு ரொம்பவுமே வாமா இருக்குதோ அதே மாதிரி தான் எங்க அம்மாவுடைய கைப்படும் போதெல்லாம் என் கண்ணங்கள்லாம் ரொம்பவுமே வாமா இருக்கும். ஆனா எங்க அம்மா என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் அந்த வாம்னஸ் நான் உணர்ந்ததே கிடையாது. அப்பதான் என்னுடைய வாழ்க்கையில எனக்கு எல்லா விஷயத்திலயும் நீ கூடவே இருக்க ஆரம்பிச்ச, ஒரு நல்ல நண்பனா என் கூட எப்பயுமே நீ இருப்பியா அப்படின்னு சொல்லி இவ கேட்டுக்கிட்டு இருக்கிறா. ஆனா நம்ம மிச்சிட்டோவால இவ கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம டக்குன்னு எழுந்து இங்க இருக்கக்கூடிய தண்ணிக்கு நடுவுல வந்து நின்னுகிட்டு இருக்கிறான். இப்படி இவன் நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்ததும் இன்னும் அந்த பையன் எதுவுமே சொல்லாம போயிட்டான், பதில் சொல்லு டமாக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவளுமே பக்கத்துல வந்து நின்னுகிட்டு அவ கையில இருக்கக்கூடிய கல்லை காட்டிக்கிட்டு இருக்கிறா. ஆனா மிச்சிட்டு அந்த இடத்துல எந்த ஒரு பதிலும் சொல்லாம அப்படி நின்னுட்டு இருந்ததுனால சரி ஓகேப்பா நீனும் ரொம்ப நேரமா அப்படி நின்னுட்டு இருக்க, டைம் ஆயிடுச்சு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ வீட்டுக்கு போறதுக்காக கிளம்புவா. அப்ப தெரியாதனமா இவ கால் தடுமாறி கீழே விழுற நிலைமைக்கு போயிருப்பா. இதே எல்லாத்தையும் பார்த்த மிச்சிட்டோவும் டக்குன்னு திரும்பி இவ கையை பிடிச்சு காப்பாத்திடுறான். இப்படி காப்பாத்தினது மட்டும் இல்லாம டொமோகோ கிட்ட இப்ப நம்ம சொல்றதுதான் சரின்னு சொல்லிட்டு இவனுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையுமே ஓப்பனா சொல்லிடுறான். இப்படி இவன் சொன்ன அடுத்த செகண்ட் இவ உண்மையாவே தண்ணிக்குள்ள விழுந்துடுறான். இதனால மிச்சிட்டோவும் ஐயோ என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி போயிட்டு அவளை தண்ணியில இருந்து தூக்கி விடுறான். இப்படி தூக்கி விட்டதுக்கு அப்புறம் டொமோகோ உனக்கு ஒண்ணும் ஆகல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது டொமோக்கோவால இந்த இடத்துல கொஞ்சம் கூட பேச முடியல. ஏன்னா டொமோக்கோவுக்கும் மிச்சிட்டோவும் பிடிச்சிருக்கும். ஆனா இந்த இடத்துல அவளுக்கு எப்படி அதை சொல்லணும்னு தெரியாம ரொம்பவுமே ஒரு பதட்டத்தோட என்ன பண்றானா, இல்ல இல்ல மிச்சிட்டோ இப்ப நான் ஸ்கூலுக்கு இல்ல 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 நான் வீட்டுக்கு போறேன், உன்கிட்ட நான் அப்புறம் பேசுறேனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய பேக்கை கூட எடுக்காம பதட்டத்துல இந்த இடத்துல இருந்து ஓடி போயிடுறா. அது மட்டும் இல்லாம இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும் போது எப்பயுமே இவளுடைய கடை தெருவில் இருக்கவங்க எல்லாருமே டொமோக்கோ எப்படிமா இருக்கிற ஸ்கூல்ல இருந்து வந்துட்டியான்னு சொல்லி விசாரிப்பாங்கல்ல, அதை கூட காதுல வாங்காம வீட்டுக்கு வேக வேகமா ஓடி வந்துடுறா. இப்படி இவ வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்துல மிச்சிட்டோ என்ன பண்றானா, அவ விட்டுட்டு வந்த பேக் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நேரா அவளோட வீட்லயே வந்து கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு வந்திருப்பான். ஆனா இந்த இடத்துல டமாக்காவோடைய அப்பா மிச்சிட்டோவை பார்த்ததும் ஐயோ இவனா அப்படின்னு சொல்லிட்டு ஒளிறாரு. அப்புறம் தான் இவர் யோசிக்கிறாரு, எதுக்காக இவனை பார்த்து நம்ம பயப்படுறோம், சரி ஓகே எதுக்கு வந்திருக்கான்னு பாப்போம்னு சொல்லிட்டு வெளியில எட்டி பார்த்தா இவன் எடுத்துட்டு வந்த டமாக்காவோடைய பேக் எல்லாத்தையும் இங்க வச்சுட்டு கிளம்பி போயிடுறான். இதே நேரத்துல ரூம்ல இருக்கக்கூடிய டமாக்காவும் இன்னைக்கு நடந்த விஷயத்த எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டு அவன் கிட்ட என்ன பதில் சொல்றது, எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதட்டத்தோட உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறா. ஆனா இவளுக்கு உண்மையாவே அவனை ரொம்பவுமே பிடிக்கும். ஆனா இப்ப இவளால சரியான ஒரு முடிவு எடுக்க முடியல. அதுக்கப்புறம் மிச்சிட்டோ ரூமுக்கு வந்து தன்னுடைய பேக்கை கட்டி பிடிச்சு உட்காந்துக்கிட்டு, நீங்க நான் சொன்ன விஷயத்தை பத்தி அவ என்ன யோசிக்க போறான்னு எனக்கு தெரியல, பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாளா பிடிக்கலன்னு சொல்லுவாளா, இல்ல நான் தப்பு கிப்பு பண்ணிட்டேனான்னு சொல்லி இவனுக்கு எந்த ஒரு பதிலும் தெரியாததுனால மண்டையை பிச்சுக்கிட்டு இந்த இடத்துல உட்காந்துருக்கிறான். ஆனா மறுநாள் காலையில டமாக்கோ தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய அப்பாவுக்கும் தாத்தாவுக்கும் ஹெல்ப் பண்றதுக்காக வந்திருப்பா. அப்ப தாத்தா ஏதோ ஒண்ணு வித்தியாசமா பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் தாத்தா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது நான் முச்சி ஷோ பண்ணிக்கிட்டு இருக்கமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இப்படி இவர் சொல்ற அந்த வார்த்தையை கேட்டதும் என்னது முச்சிட்டோவா அப்படின்னு சொல்லிட்டு இவளுடைய முகம் கொஞ்சம் செவந்து போயிடும். ஏன்னா இவளுக்கு இப்ப முச்சிட்டோவுடைய பேருக்கு ரிலேட்டடான பேரை கேட்டாலே முகம் முழுக்க செவந்து போயிடுது. அதே மாதிரி இன்னைக்கு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு நினப்புல அப்படி நின்னுட்டு இருந்ததுனால கீழே விழு போன குச்சை இவளுடைய ஃப்ரெண்டு தான் வந்து பிடிச்சிருந்திருப்பா. சரி இங்க தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா கிளாஸுக்கு போனதுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய முச்சிட்டோவை பார்த்துட்டு ரொம்பவுமே ஒரு மாதிரி வித்தியாச வித்தியாசமா பண்ணிக்கிட்டு இருக்கிறா. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஃப்ரெண்டு நோட்டீஸ் பண்ணிட்டு இன்னைக்கு சாப்பிடுற இடத்துல வந்து உட்கார்ந்ததும் சரி ஓகே சொல்லு, உன் மனசுல ஏதோ ஒண்ணு தயக்கம் இருக்கு, அது என்னன்னு எங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்க, அப்பதான் உனக்கு எதா இருந்தாலும் கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும்னு சொன்னதும் இவன் நேத்துக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லியிருப்பா. அதனால இவங்க எல்லாருமே என்ன கேக்குறாங்கன்னா, அப்பனா நீ என்ன பதில் சொல்ல போற, அவனை பிடிச்சிருக்குன்னு சொல்ல போறியா இல்ல பிடிக்கலன்னு சொல்ல போறியா, உனக்கு இப்ப என்ன தோணுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு இப்ப என்ன தோணுதுன்னா அவன் சின்ன வயசுல இருந்து என் கூட தான் இருந்திருக்கிறான். அது மட்டும் இல்லாம எனக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் என்ன சந்தோஷப்படுத்தி இருக்கிறான், எனக்கு உதவி பண்ணியிருக்கிறான், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறான். இப்படி என்னதான் இதெல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் அவனை எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். நானே இந்த ஸ்கூல் லைஃப்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் கிட்ட இதை பத்தி பேசலாம்னு தான் இருந்தேன். ஆனா அதுக்குள்ள அவனே வந்து சொன்னதுனால இப்ப எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி குழப்பத்தோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறா. இப்படி குழப்பத்துல இருக்கிறத பார்த்ததுமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா, இன்னும் ஒரு மூணு வாரத்துல நம்ம ஸ்கூல் லைஃப் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்ம லைஃப் பார்ட்னரை ஒண்ணு நம்ம மீட் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா வீட்டுல புடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஆனா உனக்கு அப்படி கிடையாது, சின்ன வயசுல இருந்தே உன் கூடவே இருந்திருக்கிறான், அதாவது உன்னோட ஃப்ரெண்டா. சோ இப்போ நீ என்ன பண்ணணும்னா அவன் கிட்ட உன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய லவ் சொல்லணும். அப்படியும் இல்லைன்னா அவன் கூட எப்பயும் போல நார்மலா சகஜமா பேச ஆரம்பி. அப்பதான் உன்னால இந்த விஷயத்துல இருந்து வெளியில வந்து மத்த விஷயத்துல கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே உட்காந்து யோசிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் டமோகோ என்ன பண்றான்னா திரும்ப வந்துட்டு பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறா. இப்படி பிராக்டிஸ் பண்ணும் போதெல்லாம் இவ கையில வர வேண்டிய குச்சி என்ன பண்ணுது, எட்ட எட்ட போய் விழுது. இதனால இவ என்ன பண்றான்னா, சரி ஓகே நீங்க ட்ரைனிங் பண்ணதெல்லாம் போதும், வீட்டுக்கு கிளம்புவோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கிறா. இப்படி இவ வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய கடையில இருக்கக்கூடிய ஒரு பாட்டி என்ன பண்றாங்கன்னா, என்னம்மா டமோகோ வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த இடத்துல மிச்சிட்டோவும் நின்னுட்டு இருந்திருப்பான். இதனால இவங்க நிக்கிறத பார்த்ததும், பாட்டி நல்லா இருக்கீங்களா, நான் வரேன் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து ஓடி போயிடுறா. இப்படி இவனை இங்க மீட் பண்ணது மட்டும் இல்லாம வாம்பாத்து எடுக்க போற இடத்துல கூட மிச்சிட்டோவை மீட் பண்ணிருப்பா. இதனால மிச்சிட்டோ ஒரு நாள் எப்படி சில மாதிரி நின்னு பேசிட்டு இருந்திருப்பானோ அதே மாதிரி இந்த இடத்துல டமோக்கோவும் ஒரு மாதிரி சில மாதிரி நின்னுகிட்டு, ஹே மிச்சிட்டோ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, நான் ரொம்பவுமே நல்லா இருக்கிறேன், அப்புறம் நான் இப்ப வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து பதறி அடிச்சு வீட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறா. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில சீக்கிரமா எழுந்து நம்ம டொமோக்கோ என்ன பண்றானா, தன்னுடைய அப்பாவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு கேக் செய்யறதுக்காக வந்திருப்பா. ஆனா இந்த இடத்துல இருக்கக்கூடிய அப்பா என்ன சொல்றாருன்னா, பரவாயில்லம்மா நீ ஏதோ ஹெல்ப் பண்ணலாம் தேவையில்ல, நீ ரொம்பவுமே ஹார்ட் ஒர்க் பண்ணி ட்ரைனிங் பண்றேன்னு எனக்கு தெரியும், சோ இப்போதைக்கு நீ போய் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்லிடுறாரு. இதனால டொமோக்கோவும் சரி ஓகே நம்ம சீக்கிரமா எழுந்ததுனால இன்னைக்கு கொஞ்சம் வாக்கிங் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கிங் போக ஆரம்பிக்கிறா. அது மட்டும் இல்லாம இது மாதிரி இது வரைக்கும் வாக்கிங் போனதே கிடையாது. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா வாக்கிங் போறதுனால இவளுக்கு அப்புறமேட்டு தான் அந்த கடத்தருல இருக்கக்கூடிய எல்லாரும் எழுந்து இவங்களுடைய வேலையை எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால டொமோக்கோ என்ன பண்றான்னா இன்னைக்கு சீக்கிரமாவே ஸ்கூலுக்கு வந்துட்டு எப்பயும் போல ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. இப்படி இவ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க இதே நேரத்துல இவளுடைய இன்னொரு ஃப்ரெண்டு வந்திருப்பா. இப்படி வந்தது மட்டும் இல்லாம ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த இடத்துல ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்துல இன்னொரு பக்கம் மிச்சிட்டோ ஸ்கூலுக்கு கிளம்பி போறதுக்காக வெளியில வரும்போது இந்த இடத்துல டொமோக்கோ வெளியில வரமாட்டா. அதுக்கு பதிலா அவளுடைய தங்கச்சி மட்டும் தான் வந்திருக்கிறா. இதனால இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப டமாக்கோவுடைய தங்கச்சி என்ன சொல்றானா, நீங்க என்னுடைய அக்காவை தான் எதிர்பார்த்து நின்னுட்டு இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா என்ன பண்றது, இன்னைக்கு என்னுடைய அக்கா சீக்கிரமா ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாலே அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பா. இப்படி இவ சொல்றது எல்லாத்தையுமே கேட்டதுக்கு அப்புறம் இவனுக்கு என்ன தோணுதுன்னா, நான் அவளை காதலிக்கிறேன்னு சொன்னதுனால அவளுக்கு நான் இப்ப பிடிக்காதவனா ஆயிட்டேன்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போற வழியில யாருமே இல்லாத ஒரு இடத்துக்கு வந்து தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய வலியோட சேர்த்து செம்மையா கத்திக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா இவனுக்கு அந்த அளவுக்கு டமாக்கோவை ரொம்பவுமே பிடிக்கும். ஆனா டொமோக்கோ இது வரைக்கும் இவன் கிட்ட எந்த ஒரு பதிலுமே சொல்லல. சோ அதனாலதான் இந்த இடத்துல அவளுக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லி இவனே கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு மனசுல இருக்கக்கூடிய எக்கச்சக்க வலியோட சேர்த்து கத்திக்கிட்டு இருக்கிறான். ஆனா இந்த பக்கம் தன்னோட ஃப்ரெண்டு கூட சேர்ந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருந்த டொமோக்கோ என்ன சொல்றானா, நான் மிச்சிஷோ கிட்ட பதில் சொல்ல போறேன், ஆனா அவன் கிட்ட போயிட்டு எப்படி இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுன்னு எனக்கு தெரியல, அவனை பார்த்த உடனே எனக்கு கை கால்லாம் நடுங்குது, ஆனா அவன் கிட்ட எப்படியாச்சும் அவன் கேட்ட விஷயத்துக்கான பதில நான் சொல்லதான் போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறா. இதனால இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு கிளாஸுக்கு போனதுக்கு அப்புறம் டமோக்கோ என்ன பண்றான்னா மிச்சிஷோ கிட்ட பேசலாமா அப்படின்னு சொல்லி லைட்டா திரும்பி பாக்குறா. ஆனா இவளுக்கு இந்த இடத்துல ரொம்பவுமே கூச்சமா இருக்குது. இதனால இவ என்ன பண்றான்னா எங்க மிச்சிஷோவை பார்த்தாலும் ஒரு பதட்டத்தோட அந்த இடத்த விட்டே ஓடி போயிடுறா. அது மட்டும் இல்லாம இதே நேரத்துல மிச்சிட்டோவுமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறான். ஏன்னா இவன் அன்னைக்கு முடிவு பண்ணிருப்பான்ல, அவளுக்கு என்ன பிடிக்கல, அவ வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டான்னு. அதனால அந்த விஷயத்தை பத்தி இவன் யோசிக்காம வேற ஒரு விஷயத்துல தன்னுடைய கான்சன்ட்ரேஷனை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து எப்பயுமே சந்தோஷமா இருக்கிறது, வீடியோ எடுக்கிறதுன்னு சொல்லி பழைய மாதிரி மாறிக்கிட்டு இருக்கிறான். ஆனா அப்படி இவனுக்கு நேர் எதிரா டமாக்கோ இவன் கிட்ட எப்படியாச்சும் தன்னுடைய மனசுல இருக்கிறத சொல்லுன்னு சொல்லி ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கிறா. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மிச்சிட்டோ எப்படி தன்னுடைய காதலை சொல்றதுக்கு பயந்தானோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல டமாக்கோ தன்னுடைய காதலை சொல்றதுக்கு பயப்படுறா. அப்படிதான் ஒரு நாள் மனசுக்குள்ள நிறைய விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தெரியாதனமா கீழே விழுந்து இவளுக்கு கொஞ்சம் கால்ல அடிபட்டிருக்கும். சோ இதனால இவளோட டீம்ல இருக்கக்கூடிய மத்த பொண்ணுங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, இப்போதைக்கு உன்னால பிராக்டிஸ் பண்ண முடியாது, கொஞ்ச நாளைக்கு நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. சோ இதனால டமாக்கோ என்ன பண்றானா, தன்னால எந்த ஒரு விஷயத்திலும் கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியல, அவன்கிட்ட என்னுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தையும் சொல்ல முடியல, நான் என்னதான் பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சோகமா வந்து வெளில உட்காந்துருக்கிறா. அப்ப இவளுக்கு பக்கத்துல வந்த இவளோட ஃப்ரெண்டும் சரி விடு, நீ எதை பத்தி கவலைப்படாத, எல்லா விஷயமும் சீக்கிரத்துல சரியாயிடும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆறுதலா பேசியிருப்பா. இதனால சரி ஓகே நானும் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு டமாக்கோ இன்னைக்கு வீட்டுக்கு கிளம்பி வரும்போது எப்பயுமே இவள வா டமாக்கோ எப்படி இருக்க டமாக்கோ அப்படின்னு சொல்லி பேசுறவங்க இந்த இடத்துல ரொம்பவுமே அமைதியா இருக்கிறாங்க. அவ்வளவு ஏன் யாருமே சுத்தமா இவளை கண்டு கூட மாட்டாங்கன்னா பாத்துங்களேன். இதனால இவளுக்கு இங்க என்னதான் நடக்குதுன்னு சொல்லி சுத்தமா புரியாம வீட்டுக்கு வந்துடுறா. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட என்ன பண்றான்னா தன்னுடைய ஜன்னல் மூலியமா மிச்சிட்டோடைய வீட்டு ஜன்னலே பாத்துக்கிட்டு என்கிட்ட அவன் வந்து பேச மாட்டானா அப்படின்ற மாதிரியே பாத்துக்கிட்டு இருக்கிறா. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில எப்பயும் போல ஸ்கூலுக்கு போயிட்டு ட்ரைனிங் பண்றன்ற பேர்ல சொதப்பு சொதப்புன்னு சொதப்பிட்டு இருப்பா. சோ இந்த விஷயத்துல எல்லாத்தையும் பார்த்த இவளோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, நீ எப்பதான் அவன் கிட்ட போயிட்டு உன்னோட பதில சொல்ல போற, உன்னால மத்த விஷயங்களை கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியும், சோ அதனால இன்னைக்கு நீ என்ன பண்ணுவே தெரியாது, எப்படியாச்சும் அவன் கிட்ட போயிட்டு உன்னுடைய மனசுல இருக்கிறத சொல்லிடுற அப்படின்னு சொல்லி பிளான போட்டு கொடுக்குறாங்க. இப்படி இவங்க பிளான போட்டு கொடுத்த மாதிரியே மிச்சிட்டோ எங்கெல்லாம் வரானோ அங்கெல்லாம் போயிட்டு பேசுறதுக்காக ட்ரை பண்றா. ஆனா இவன் என்னதான் ட்ரை பண்ணாலும் கொஞ்சம் பதட்டத்தோட இருந்ததுனால அவன் பக்கத்துல இருக்கானா இல்ல எட்ட இருக்கானான்னு தெரியாம கண்ணை மூடிக்கிட்டு இந்த இடத்துல எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருப்பா. சோ இதனால இந்த இடத்துல கொஞ்சம் பல்ப் ஆயிடுது. சரி ஓகே வேற ஏதாவது வழி மூலியமா நம்ம சொல்லலாம், மெசேஜ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்றதுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. ஆனா இவன் என்ன பண்றானா, மெசேஜ் எல்லாம் பண்றது சரி வராது, அது மட்டும் இல்லாம அது மூலியமா நம்ம சொன்னா நம்மள ஏதாவது அவன் தப்பா நினைச்சிருவான்னு சொல்லிட்டு மெசேஜ் எல்லாம் பண்ண வேணாம்னு சொல்லி தடுத்து நிறுத்துறா. அப்புறம் இன்னைக்கு ஈவினிங் ஆனதுக்கு அப்புறம் கடைசி என்ன பண்றாங்கன்னா எல்லாருமே சேர்ந்து மிச்சிட்டோடைய வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னுகிட்டு அவங்க கிட்ட அப்படி சொல்லிடலாம் சொல்லி ட்ரை பண்றாங்க. ஆனா மிச்சிட்டோ கதவு திறந்து வெளியில வந்ததும் ஐயோ ஓடுங்கடி ஓடுங்கடி சொல்லிட்டு பதறி அடிச்சு வீட்டுக்குள்ள ஓடி வந்துடுறாங்க. சோ அந்த அளவுக்கு இவளுக்கு மனசுல இருக்கிறத சொல்றதுக்கு ரொம்பவே பயமா இருக்குது. இதனால வீட்டுக்குள்ள வந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி ஓகே இன்னைக்கு எந்த ஒரு பிளானும் ஒர்க் ஆகல, கண்டிப்பா நாளைக்கு இன்னொரு பிளான போடுறோம், அது மூலியமா அவன் கிட்ட உன்னோட லவ் பத்தி சொல்றோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் இந்த இடத்துல தன்னோட தங்கச்சி என்ன பண்றான்னா இவளுடைய பழைய ட்ரெஸ் ஒண்ணு போட்டுட்டு வந்து, அக்கா இது எப்படி கட்டுறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறா. அதனால இந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் சரி பண்ணி விட்டுட்டு சரி இந்த ட்ரெஸ் உனக்கு எங்க கிடைச்சதுன்னு கேட்டதும் இவ ஒரு பழைய இடத்துல கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பா. அது மட்டும் இல்லாம அது கூடவே இன்னொரு கேஸ்டும் கிடைச்சிருக்கும். சோ இதனால அந்த கேசட்ல என்ன இருக்குன்னு சொல்லி இவங்க பிளே பண்ணி பார்க்கும்போது இவங்களுடைய அம்மாவுடைய வாய்ஸ்ல ஒரு பாட்டு ஒண்ணு இருந்திருக்கும். அதுவும் என்ன பாட்டுனா, இவ சின்ன வயசுல பயத்தோட இருந்தாலோ இல்ல ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தயக்கத்தோட இருந்தாலோ மோட்டிவேஷன் பண்ற மாதிரி ஒரு பாட்டு ஒண்ணு பாடி இருப்பாங்க. சோ இந்த பாட்டை கேட்டதுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்குமே ரொம்பவுமே சந்தோஷமா இருக்குது. ஏன்னா ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் தன்னுடைய அம்மாவோட வாய்ஸை கேக்குறாங்கல்ல, அதனால இந்த இடத்துல சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு மோட்டிவேஷன் சாங்ன்றதுனால இந்த சாங்கை கேட்டதுக்கு அப்புறம் மறுநாள் காலையில கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி போயிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட நானும் வந்து காம்படிஷன்ல கலந்துக்கிறேன், இந்த தடவை நான் சொதப்பாம கரெக்டா பிடிப்பேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறா. இதனால இவளுக்கும் சரி ஓகே தன்னோட ஃப்ரெண்டு ப்ராமிஸ் எல்லாம் பண்றா, அப்ப நான் கண்டிப்பா இதை பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சேர்ந்து காம்படிஷன்ல போய் கலந்துக்கிறாங்க. இதனால இவங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணும்போது இந்த இடத்துல டமோக்கோ சொதப்பாம கரெக்டா தூக்கி போட்டு பிடிச்சிருப்பா. இதனால இவங்க நினைச்ச மாதிரி இந்த வருஷம் அந்த காம்படிஷனை இவங்க வின் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தான் இவங்களுக்கு ஆனுவல் டே. அதனால இவங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் அப்புறம் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய சில பொதுமக்கள் சொல்லி எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்து இந்த விஷயத்தை பார்த்து ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. ஆனா இதே நேரத்துல இன்னொரு பக்கம் மிச்சிட்டோ என்ன பண்றானா, இந்த இடத்துக்கு வராம தன்னுடைய வீட்டுல உட்காந்துக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காது, நம்ம நாளைக்கு காலையில விடிஞ்சு அந்த ஊரை விட்டே போக போறோம், அதனால போறதுக்கு முன்னாடி அவகிட்ட மனசு விட்டு பேச முடியலனாலும் அவ என் கூட இருந்த சந்தோஷமான நினைவுகளை வீடியோ மூலியமாச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய லேப்டாப்ல இருக்கக்கூடிய வீடியோ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு வழியா இன்னைக்கு ஈவினிங் ஆனதுக்கு அப்புறம் ஆனுவல் டே ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் முடிச்சிட்டு டமோக்கோ வீட்டுக்கு வந்திருப்பா. இப்படி வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாம இன்னைக்கு மிச்சிட்டோ ஃபங்க்ஷனுக்கு வரலன்றத தன்னுடைய தங்கச்சி மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு இந்த பையனுக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், எதுவா இருந்தா என்ன, நாளைக்கு எப்படியாச்சும் அவன் கிட்ட என்னோட லவ் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு நேரா மிச்சிட்டோடைய அம்மா கிட்ட வந்து ஒரு பொருளை வாங்கிட்டு இருக்கா. அது என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் பக்கத்துல இருந்து பேசிக்கிற மாதிரியான உணர்வை கொடுக்கக்கூடிய நூல் கட்டி இருக்க அந்த வாட்டர் கப் தான். ஆனா மிச்சிட்டோடைய அம்மா அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, இது பாக்குறதுக்கு கொஞ்சம் பழசு மாதிரி இருக்குது, நீ வேணா கூட நான் உனக்கு புதுசா ஒண்ணு வாங்கி தரேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா டமோக்கோக்கு இதுதான் வேணும்னு சொல்லிட்டு இதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறா. அதுக்கப்புறம் ஒரு வழியா மறுநாள் காலையில ஆனதும் நேத்துக்கு மிச்சிட்டோடைய அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்ததை மிச்சிட்டோட காட்டி தன்னுடைய மனசுல இருக்கிறத சொல்லிடலாம்னு சொல்லிட்டு தன்னுடைய கிளாஸ்ல வந்து மொத ஆளா வந்து உட்கார்ந்திருப்பா. அப்ப இவளுடைய கிளாஸ் ரூம் யாரோ வந்து திறக்கிறாங்க. இதனால இவ என்ன நினைக்கிறான்னா மிச்சிட்டோ தான் வந்திருக்கிறான், அவன் கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏந்து பாக்குறா. கடைசியில இந்த இடத்துல இவளுடைய ஃப்ரெண்டு தான் வந்து நிக்கிறா. இப்படி இவளுடைய ஃப்ரெண்ட் இந்த இடத்துக்கு வந்தது மட்டும் இல்லாம இவளுக்கு ஒரு சின்ன ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றா. அது வேணா டமோகோ கிட்ட மிச்சிட்டோ தான் யூனிவர்சிட்டிக்கு போறன்ற விஷயத்தை சொல்லியிருக்க மாட்டான். இதுக்கப்புறம் மிச்சிட்டோ திரும்பி வரணும்னா மூணு வருஷமோ நாலு வருஷமோ கழிச்சு தான் திரும்பி வருவான். சோ அதனால இப்போ நீ கிளம்பி போனா கூட அவனை பாக்குறதுக்கு பிப்டி பிப்டி பர்சன்டேஜ் தான் சான்ஸ் இருக்குது. கரெக்டா ஒன்பது மணிக்கு ட்ரெயின், இப்ப கரெக்டா எட்டரை ஆயிடுச்சு. சோ சீக்கிரமா அவனை போய் மீட் பண்ணுன்னு சொல்லி சொல்லியிருப்பா. இதை எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் டமோகோ அவன் கிட்ட இந்த விஷயத்த சொல்ல முடியாம போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடிச்சு புடிச்சு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிற இடத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறா. அதுக்கப்புறம் ஒரு வழி அடிச்சு புடிச்சு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் மிச்சிட்டோ எங்க இருக்கா எங்க இருக்கான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிளாட்ஃபார்மும் போய் தேடிக்கிட்டு இருக்கிறா. இப்படி இவ தேடும் போது எப்படியோ மிச்சிட்டோ ட்ரெயினுக்குள்ள போறதுக்கு முன்னாடி பாத்திருப்பா. அதனால இந்த இடத்துல என்ன பண்றானா, எந்த அளவுக்கு சத்தமா கத்த முடியுமோ மிச்சிட்டோ ஒரு நிமிஷம் நில்லு உன்கிட்ட நான் பேசணும்னு சொல்லி கத்தி இருந்திருப்பா. இதனால மிச்சிட்டோவும் என்னடா டமாக்கா இப்படி வந்து கத்துறாளே, இப்படி இவ கத்த மாட்டாளேன்னு சொல்லிட்டு ட்ரெயினுக்குள்ள ஏறாம வெளியில நின்னுறான். இதே நேரத்துல ட்ரெயினும் க்ளோஸ் ஆயிட்டு இந்த இடத்துல இருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருது. இப்படி கிளம்புற ட்ரெயினை பாத்துட்டு இருந்த மிச்சிட்டோவும் ஏன்பா என்ன ஆச்சு, ஏன் என்ன ட்ரெயின்ல ஏறக்கூடாதுன்னு சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல நீ டோக்கியோக்கு போக கூடாது, நீ இங்க தான் இருக்கணும், நீ போக கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பா. இதை கேட்டதும் ஏன் நான் போக கூடாது, நான் படிக்கிறதுக்காக போக போறேன், அது என்ன பெரிய குற்றமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல மிச்சிட்டோ நீ இங்க இருக்கணும், அதுவும் என் கூட, அது மட்டும் இல்லாம இந்த வாய்ப்பை விட்டா எனக்கு வேற வாய்ப்பு கிடையாது, அதனால பிளீஸ் எப்பயும் போல இந்த கப்பை என்கிட்ட தூக்கி போடு தூக்கி போடுன்னு சொல்லிட்டு மிச்சிட்டோ கிட்ட கொடுத்துட்டு இவ கொஞ்சம் எட்ட வந்து நின்னு அந்த கப்பை தூக்கி போட சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பா. இதனால மிச்சிட்டோவும் இந்த இடத்துல என்ன பண்றானா, சரி ஓகே அவளுக்காக வச்சும் கொஞ்ச நேரம் அவகிட்ட பேசுவான்னு சொல்லிட்டு எப்பயும் போல இவன் கப்பை தூக்கி அவகிட்ட போட்டதும் தமாக்கோ என்ன பண்றானா ரொம்பவுமே தயக்கத்தோட கண்ணை மூடிக்கிட்டு
Mochizou, I love you. Over.
So இப்படி இவ சொன்னதை கேட்டதுமே மிச்சிட்டோவால சுத்தமா நம்ப முடியல. ஏன்னா இவன் என்ன நினைச்சிட்டு இருந்திருப்பானா, அவளுக்கு நம்மள சுத்தமா பிடிக்கல, அதனால எதுக்கு தேவையில்லாம இங்கிருந்து அவளுக்கு நம்ம கஷ்டம் கொடுக்கணும், நம்ம கிளம்பி டோக்கியோக்கு போயிட்டு படிக்கிற வேலையை பார்ப்போம் அப்படின்றதுக்காக தான் கிளம்பியிருப்பா. ஆனா இந்த இடத்துல டமாக்கோ தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய காதல சொன்னதும் சுக்குநூறா உடஞ்சு போன இவனுடைய இதயம் எல்லாமே திரும்பி ஒட்டிக்கிட்ட மாதிரி மிச்சிட்டோ இந்த இடத்துல அழ ஆரம்பிக்கும் போது டமாக்கோ லவ் ஸ்டோரி அப்படின்ற மூவியை இந்த இடத்துல ஒரு ஹாப்பி எண்டிங்கோட முடிக்கிறாங்க. சோ கைஸ், இன்னைக்கு இந்த மூவியை பார்த்ததுக்கு அப்புறம் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒரு வார்ம்ஃபுல் ஃபீலிங்கை கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி சப்போஸ் உங்களுக்கு கொடுக்கலனா கவலைப்படாதீங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல மூவி டவுன்லோட் லிங்க் இருக்குது, அதை யூஸ் பண்ணி ஒரு வாட்டி டவுன்லோட் பண்ணி பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம வீடியோவை ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க, அப்போ உங்களுக்கு கண்டிப்பா ஒரு வார்ம்ஃபுல் ஃபீலிங் கிடைக்கும். அப்புறம் இந்த மூவியை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே யாரா இருக்கலாம் உங்களுடைய ஸ்கூல் லைஃப்ல நடந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் வந்தது. ஏன்னா எனக்கு பர்சனலா அந்த மூவியை பார்க்கும்போது ஸ்கூல் லைஃப்ல நடந்த சில சந்தோஷமான நினைவுகள்லாம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. சோ அதே மாதிரி உங்களுக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி வந்திருந்ததுன்னா மறக்காம எத்தனை பேருக்கு உங்களுடைய ஸ்கூல் லைஃப் ஞாபகம் வந்ததுன்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே உங்களை நான் நெக்ஸ்ட் அனிமே இல்ல அனிமேஷன் மூவியோட வந்து பாக்குற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.